Hello guys, welcome back to my channel. Bigg Boss Tamil season நைனில் மறுபடியும் ஒரு வைல்ட் கார்டு entry நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம்லலாம் ஒரு நியூஸ் பரவிட்டுருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Bigg Boss Tamil season nine வந்து எட்டு வாரத்தை கடந்து ஒன்பதாவது வாரத்தில் அடியெடுத்து வைக்கிற டைமில் புதுசாக ஒரு வைல்ட் கார்டு entry நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பரவிட்டு வருது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, ஃபஸ்ட்டில் எவில் எவிக்ட் ஆகி போன ஆதிரை தான் திரும்ப உள்ளே வராங்க அப்படின்ற மாதிரி பேசப்படுது. ஸோ இப்போ ஆதிரை உள்ளே வந்தாங்கன்னா கேம் டோட்டலாக சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு தெரியும் ஆதிரை வெளியேறினதுக்கான காரணம் எஃப்ஜே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டது. ஸோ இந்த டைமில் எஃப்ஜே வந்து வியானாவோட ஒரு புதுசாக ஒரு லவ் ட்ராக் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த டைமில் ஆதிரையை உள்ளே என்ட்ரி பண்ணாங்கன்னா அப்படின்னா எஃப்ஜேயோட பிளேயை ஃபுல்லாகவே கொலாப்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அண்ட் டோட்டலாக பிக் பாஸ் சீசன் நைனுடைய கேம் சேஞ்சராக ஆதிரை இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல. சோஷியல் மீடியாஸில் மட்டும்தான் ஆதிரை உள்ள என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்னா ஆதிரை என்ட்ரி ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இப்போதைக்கு சோஷியல் மீடியாஸில் பரவிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த உண்மையாகவே ஆதிரை வந்து உள்ள ரீஎன்ட்ரி ஆனாங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு கேம் சேஞ்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Bye bye.